இறைவனின் எதிர்நோக்கு பயணத்தில் வெற்றி நடைபோடும் நம்பிக்கையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று 22 நவம்பர் தாயாம் திருச்சபை பாடகர் குழுவின் பாதுகாவலி புனித செசிலியம்மாவின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. எனக்கும் பாடற்குழுவில் பல ஆண்டுகள் தொடர்பு இருப்பதால் நமது புனிதரை பற்றி நான் எழுதி 23/11/2025 தேதியிட்டு புதுச்சேரி சர்வவியாபி வார இதழில் பாடுவோம் பரவசம் அடைவோம் என்ற தலைப்பில் வெளியான புனிதையின் வரலாற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அருள் பணியாளர் ஒருவர் பணி மாற்றலாகி அந்த பங்கில் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார். மாற்றலாகி வந்த ஒரு மாதத்திலேயே அந்த பங்கு பல மாறுதலை எதிர்பார்க்கிறது என்பதை உணர்ந்து கொண்டார். காலை திருப்பலி ஏதோ வயதானவர்களுக்கு மட்டும் என்பது போல காணப்பட்டது. திருமண திருப்பலியின் போது மணமக்கள் பல்வேறு காரணங்களை சொல்லி தாமதமாக வருவதையே வழக்கமாக கொண்டிருந்தனர். குறிப்பிட்ட ஒரு சிலரே திருப்பலி வாசகங்களை வாசிப்பதையும் பார்க்க முடிந்தது. பாடற்குழுவில் இசைக்கருவி வாசிப்பவர் அந்த இடத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு குழந்தை பருவத்திலிருந்து முதிய வயது வரை யாருக்கும் வாய்ப்பளிக்காமல் இருப்பதும், பாடகர்கள் சொல்லிக்கொள்ளும் அளவு பாடுவதில் திறமை இல்லாமல் இருப்பதையும் நிதானமாக சரி செய்ய ஆரம்பித்தார். ஞாயிறு திருப்பலியில் பாடகர் குழுவை சரி செய்ய வேண்டி உள்ளது. எனவே பங்கைச் சேர்ந்த அனைவருக்கும் பாட்டுப் போட்டி நடத்தி சிறந்த பாடகர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். அதோடு கூட அவர்கள் ஆலய பாடற்குழுவில் இணைக்கப்பட்டு இறைவனை புகழ வாய்ப்பு வழங்கப்படும் என்று ஒரு தேதியை குறிப்பிட்டு அறிவிப்பு வெளியிட்டார். அந்த நாளில் பல பேர் பாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பாக பாடி பரிசுகளை வென்று பாடற்குழுவில் இணைக்கப்பட்டனர். பிறகு அவர்களுக்கு ஒரு கூட்டம் நடைபெற்றது. அதில் எந்த புனிதர்கள் பாடகர்களின் பாதுகாவலியாக திரு அவையால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்டார். அதற்கான சரியான பதில் யாரிடமிருந்தும் வரவில்லை. சரி, நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று கூற ஆரம்பித்தார். ரோமையில் வேத கலாபனை அதிகமாக இருந்த நேரம் அது. பணக்கார குடும்பத்தில் பிறந்து இளம் வயதிலேயே தனது கன்னிமையை இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு குடும்பத்தினர் திருமணம் செய்ய வற்புறுத்திய போது மனம் முடித்து தனது கணவனையும் மனம் மாற்றி மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த போதும், தனது சகோதரனையும் கணவனையும் ரோமை அதிகாரி கொலை செய்த போதும் தளராத நெஞ்சத்தோடு செசிலியாள் இறைவனை தொடர்ந்து வழிபட்டு இறை புகழ் பாடி வந்தாள்.
அவ்ரேலியோ மன்னன் காலத்தில் செசிலியாவை 3 முறை கழுத்தில் வெட்டினர். ஆனாலும் அந்த காயங்களோடு 3 நாட்கள் உயிருடன் இருந்து இறைப்புகழ் பாடி வந்தார். இறப்பதற்கு முன் அவர் வசித்து வந்த வீட்டை ஆலயமாக மாற்றும்படி கூறிவிட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். அவரது விருப்பத்துக்கிணங்க அவர் பெயரால் ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. அவரது உடல் புதையுண்ட இடத்திலிருந்து இந்த ஆலயத்திற்கு மாற்றப்பட்டது. இன்னும் அந்த உடல் அழியாமல் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். மேலும் 1585 திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்துஸ் புனித செசிலி அம்மாவையும் பெரிய கிரகோரியாரையும் பாடகர்களுக்கு பாதுகாவலரான புனிதராக அறிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி புனித செசிலியம்மா விழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. அந்த புனிதர் பாதுகாவலில் உள்ள இறை இசைக்குழுவில் நீங்கள் இணைந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. எனவே பாடல்கள் பாடுங்கள், இறைவனை புகழுங்கள் என்று வாழ்த்தினார். அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பாடற்குழுவினர், தந்தையே, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவரைப் போல தொடர்ந்து இறை புகழ் பாடி இறைவனை மகிமைப்படுத்துவோம். புனித செசிலி அம்மாவின் படத்தினை பிரேம் செய்து பாடற்குழு இடத்தில் மாட்டி வைத்து மக்களுக்கெல்லாம் அவரின் வரலாற்றை எடுத்துச் சொல்லப் போகிறோம் என்று கூறினர். தந்தைக்கு மிக்க மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. இந்த ஆண்டு செசிலியம்மா விழாவின் போது உங்கள் அனைவருக்கும் சீருடை வழங்கப் போகிறேன். மேலும் ஒரு நாள் இன்பச் சுற்றுலாவும் ஏற்பாடு செய்கிறேன். தொடர்ந்து பாடுங்கள், இறைவனோடு பரவசம் அடையுங்கள் என்று வாழ்த்தினார். பாடும்போது இசையோடு லயித்து பாடுவது எவ்வளவு ஆனந்தம் என்பதை நாம் உணர்ந்து பாட வேண்டும். பாடற்குழுவினர் பாடும்போது அவர்களோடு சேர்ந்து எல்லோரும் பாட பழகிக் கொள்வோம். நமது கைபேசியிலேயே பைபிள் இன் தமிழ், மனவை, அருள்வாக்கு போன்ற பல பாடல் தளங்கள் உலா வருகின்றன. அவைகளை பயன்படுத்தி பாடல்களை கேட்டு பயனடைய முயற்சி செய்வோம். வாழ்க செசிலியா அம்மையின் புகழ், வளர்க நமது இறை புகழ் பாடும் இறைப்பணி. வழங்கியவர் அல்போன்ஸ், ராணிப்பேட்டை. நன்றி.